திருநெல்வேலியில் மெயின் ஏரியாவில் வீடு தேடிட்டு இருக்கிறீங்களா? இந்த வீடியோ கரெக்டாக பாருங்கள். அங்கே பாருங்கள், திருநெல்வேலி டவுன் ரயில்வே ஸ்டேஷன். ஏன்னா இதை விட மெயினில் யாருமே வீடு கொண்டு வர முடியாது. நான் நிற்கிற இடத்துல கோல்டன் நகர், நான் நிற்கிற இடத்து பேர் கோல்டன் நகர். இந்த கோல்டன் நகரில் நாம் நிற்கிற இந்த வீடு தான் விற்பனைக்கு வந்திருக்கு. அதுவும் கீழே ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன், மேலே ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சன், ரெண்டு ஸ்டோரி பில்டிங்காக மூணே முக்கால் சென்ட் லேண்ட் ஏரியாவில் வந்திருக்கு. வீட்டை பார்ப்போம். நான் உங்களுக்கு பொய்யெல்லாம் சொல்லல. அங்கே பாருங்கள், கோல்டன் நகர். இந்த தெருவுக்கு பேர் கோல்டன் நகர் தான். இதில் தான் நான் சொல்லக்கூடிய வீடு இருக்குது. சுற்றி ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல்லாக எல்லாம் பெரிய பெரிய வீடுகளாக இருக்குது. இந்த தெரு எல்லாமே இருபத்தி ஒரு அடி ஏழு மீட்டர் ரோடு போட்டு சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. சிமெண்ட் சாலை வச்சுருக்காங்க. நம்ம நிற்கிற இந்த வீடு தான் விற்பனைக்கு இருக்குது. கீழே ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன், மேலே ஒரு bedroom hall kitchen. Car parking ஓப்பனில் ஒன்று, க்ளோஸ்டில் ஒன்று நீட்டாக வந்துடுது. கார் பார்க்கிங் உள்ளவே விட தேவையில்ல. இருபத்தொரு அடி இருக்கால வெளியே நீங்கள் நிப்பாட்டிக்கலாம். கார்னர் சைட்டில் வந்திருக்கு. வடக்கும் கிழக்கும் பார்த்த இடமா மூணே முக்கால் சென்ட் லேண்ட் ஏரியாவில் வந்திருக்கு. இதோட விலை கேட்டின்னு வச்சுக்கோங்களேன், ஆச்சரியப்படுவீங்க. முதல்ல வீட்டை பாருங்கள், கடைசி விலை சொல்கிறேன். கீழேயும் மேலேயும் அந்த வீடு இருக்குது. கார் பார்க்கிங் இருக்குது. ரெண்டு வீட்டுக்கும் தனித்தனியாக இபி மீட்டர், வாட்டர் லைன் எல்லாமே இருக்குங்க. உள்ளே வந்த உடனே அருமையான ஹால். ஹாலோட ரைட் சைடில் ஒரு பூஜை ரூம் இருக்குது. இந்த பக்கம் நேராக கிச்சன். கிச்சன் சிம்பிள் அண்ட் நீட்டாக இருக்குது. இதில் ஒரு பெட்ரூம் இருக்குங்க. வாங்க மேலே உள்ள ஃப்ளோரை பார்ப்போம். மேலே உள்ள ஃப்ளோரோட சிட் அவுட் ஏரியாங்க, பால்கனி. நம்ம வீட்டோட செகண்ட் ஃப்ளோர் பால்கனிலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம railway station, Tirunelveli town railway station அப்படியே தெரியுங்க. வாங்க வீட்டுக்குள்ளே பார்ப்போம். உள்ள என்ட்ரி ஆன உடனே ஒரு ஹால் வந்துடுதுங்க. ஹால்லேருந்து நேராக போனால் கிச்சன். இந்த பக்கம் ஒரு மாஸ்டர் பெட்ரூம் வந்துடுது. கூடவே அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இந்த வீடு கட்டி ஒரு எட்டு வருஷம் ஆச்சு. முக்கால் சென்ட் லேண்ட் ஏரியாவில் வடக்கும் கிழக்கும் பார்த்து அமைஞ்சிருக்கிற இந்த வீடு, கீழே ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன், மேலே ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சன் அமைஞ்சிருக்கிற இந்த வீடு. ரெண்டு இபி இருக்குது, ரெண்டு வாட்டர் லைன் இருக்குது, போர் இருக்குது, வாட்டர் சம்ப் இருக்குது. ஸோ இவ்வளோ சௌகரியங்களோட அப்ரூவ்டு லேஅவுட்டில் அமைஞ்சிருக்க இந்த வீடை வீட்டினோட உரிமையாளர் சொல்கிறது அறுபத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, கம்மி பண்ணி பேசி முடிச்சு தரேன். அதை விட முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த வீட்டுக்கு ஐம்பத்தஞ்சு லட்சம் பேங்க் லோனும் தராங்க.